வணக்கம். நம்ம அணிந்து இருக்கும் துணிகளில் தீ பட்டுச்சுன்னா, அந்த நெருப்பு பட்டுச்சுன்னா அபசகுணமா? அது மட்டும் அல்ல, மீண்டும் அந்த நெருப்பு பட்ட துணிகளை பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். பொதுவாக பார்த்தோன்னா சமையல் செய்யும் பொழுதோ அல்லது பூஜை செய்யும் பொழுதோ இல்லை யாகம் வளர்க்கும் பொழுதோ இந்த மாதிரி அக்னி தொடர்பான வேலைகளில் செய்து கொண்டிருக்கும் பொழுது சில சமயம் நாம் அணிந்திருக்கும் துணிகளில் அந்த தீ பொறிப்பட்டு துணிகள் ஓட்டையாவது பொசுங்குவது இந்த மாதிரி நிகழ்வு நிகழும். அந்த மாதிரி சமயத்தில் இப்படி ஒரு நல்ல காரியம் நம்ம பண்ணுறோம், இப்படி அபசகுணமாக நம்ம துணி தீப்பொறி பட்டு பொசுங்கி விட்டதே, இப்படி ஆயிடுச்சே, ஏதாவது அபசகுணமாக இருக்குமா, இல்லை அக்னி தோஷமாக இருக்குமா, இல்லை நமக்கு ஏதோ கெடுதல் வரப்போகிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்குமா அப்படின்னு பல விதத்தில் எண்ணி நாமளே நம்ம குழப்பிக்கிட்டு இருப்போம். யாருக்கிட்டையாவது கேட்டால் இதற்கான விடை தெரியுமா அப்படின்னு யாருக்கிட்ட கேட்குறது அப்படின்னு தெரியாமல் குழப்பம் அடைந்து அபசகுணம் வந்துட போகுது, கெடுதல் நடக்க போகுதோ அப்படின்னு நமக்குள்ளேயே போட்டு பயந்து குழப்பிக்கிட்டு இருப்போம். அவங்களுக்கான அவங்க மனதை திருப்திப்படுத்துவதற்கான ஒரு நல்ல பதிவாக தான் இந்த பதிவு இருக்குது. பதிவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய கேள்விக்கான விடை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இந்த மாதிரி தீ சம்பந்தமான அக்னி சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துக்கணும். சில பேர் பார்த்துருப்போம், வீட்டில் விளக்கு ஏற்றி வைத்து குத்து விளக்கு ரெண்டு பக்கமும் ரொம்பவே அழகாக ஏற்றி வைத்துட்டு புடவை தலைப்பை சொருகாமல் சுவாமி படங்களுக்கு பூ வைப்பது, அங்கே இருக்கும் வேலைகளை செய்வது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி கவனக்குறைவாக இருக்கும் சமயத்தில் அவங்க புடவையில் சில சமயம் அந்த நெருப்பு பட்டு பொசுங்குவது, ஓட்டையாவது இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும். இதற்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய கவனக்குறைவு தான் காரணம். நெருப்பு சம்பந்தமான வேலைகளில் ஈடுபடும் பொழுது ரொம்பவே கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. பொதுவாகவே நெருப்பின் சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நெருப்பு எதன் மீது படுதோ அது எதுவாக இருந்தாலும் அதை கண்டு கொள்ளாமல் அப்படியே பஸ்பமாக்குவது தான் நெருப்பினுடைய சுபாவம். அது அது சுபாவத்தை செய்தே தீரும். நாம தான் அந்த வேலைகளில் ஈடுபடும் நம்ம தான் ரொம்பவே கவனமாக இருக்கணும். நம்ம யாகம் செய்யும் பொழுதோ சமையல் செய்யும் பொழுதோ அதை பூஜை சம்பந்தமான வேலைகளை ஈடுபடும் பொழுதோ ரொம்பவே கவனமாக நம்ம துணிகளை கையாள்வது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இது தவிர நம்ம கவனக்குறைவால் நடக்கும் இந்த ஒரு சம்பவம் எந்த ஒரு விதத்திலும் அபசகுணமாகவோ நெகட்டிவ் நம்ம வாழ்வில் நடக்க போகுது, அந்த மாதிரி இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் வரவே வேண்டாம் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம கவனக்குறைவினால்தான் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதனால் எந்த அபசகுணமும் நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதையும் தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கலாம். கவனமாக இருந்துக்கலாம். இது மாதிரி இன்னொரு நிகழ்வு நிகழாமல் பார்த்துக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அது மட்டும் அல்ல, அந்த மாதிரி தீ பொறி பட்டது பொசுங்கின துணிகளை மீண்டும் பயன்படுத்தலாமா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. அந்த மாதிரி நெருப்புப்பட்ட துணிகளை பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நல்ல ஆடைகளை, சேதமடையாத ஆடைகளை உடுத்தி நமக்கு கிடைத்திருக்கும் இந்த அற்புதமான வாழ்வை சந்தோஷமாக அனுபவித்து வாழலாம். சகல சௌபாக்கியத்தோடு இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம aanmeegam tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.